வணக்கம். சுடுகாட்டு காளி அஷ்டகாளியர்கள் 8 பேர்களில் ஒருத்தி சுடுகாட்டுக்காளி. சுடுகாட்டுக்காளியுடைய மூத்த சகோதரி கருங்காளி, இளைய சகோதரி மயானக்காளி. சுடுகாட்டுக்காளி வழிபாட்டு முறை அப்படிங்கிறது இந்த தலைமுறையினர்களிடத்தில் ரொம்ப பேர் சுடுகாட்டுக்காளியை வழிபட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டுக்காளி அப்படின்னாலே ஒரு பயம் இருக்கும். அவளை வீட்டில் வச்சு வழிபடுவதற்கே பயப்படுவாங்க. சுடுகாட்டுக்காளி உண்மையிலேயே ரொம்ப உக்கிரமான தெய்வம். அதனால தான் இந்த பூலோகத்தில் அவளுக்கு வந்து கோயில்கள் குறைவு. ஏன்னா பயத்தின் காரணமாகவே பாதி பேர் வழிபட தவறிட்டாங்க. எந்தவித பயமும் இல்லாமல் அச்சமும் இல்லாமல் அவளை வழிபட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவே சக்தி வாய்ந்த தெய்வம். அப்படி துடியாக நின்று நமக்கு வந்து நம் எண்ணம் போல் அருள்பாலிக்கக்கூடியவள் சுடுகாட்டுக்காளி.